ஓட்டு பதினாறு பஞ்சாயத்துலையும் நீங்க ஐநூறு ஐநூறு ஓட்டு வாங்கினா எட்டாயிரம் ஓட்டு. நல்லா யோசிச்சுக்கோங்க. பதினஞ்சு பதினஞ்சு இருபதாயிரம் ஒண்ணு, அந்த கூட்டணி ஒண்ணு, இந்த கூட்டணி ஒண்ணு, சுயேட்சையா நிக்கலாம். அவங்க வந்து ஒரு ஆயிரம் ஐநூறு ஓட்டு தான் வாங்குவாங்க. அப்போ நமக்கு எட்டாயிரம் ஓட்டு இருக்கிறது நம்ம இப்பவுமே ப்ரூவ் பண்ணிட்டோம்னா ஒரு இதுக்கு பதினாறு பஞ்சாயத்துல நாம மாவட்ட கவுன்சிலர், அது எஸ்சி பிசி அப்படின்னு ஒரு இது இருக்கு, பட்டியலெல்லாம் இருக்கு. வேணா நீங்க வந்து உட்கார்ந்து இப்பவுமே போட்டோ கிட்ட எடுத்து வச்சுட்டு போங்க. என்ன அப்ப இதுக்கு வேலை பார்க்கணும். அப்போ பிரிக்கப்பட்ட ஒன்றியத்துக்கு அது நாளா வந்து நிற்கும். எட்டு சீட்டு கேட்கணும்னா நம்ம எத்தனை சீட்ல வலுவா இருக்கணும்? இதுல இருபது இருக்கு திருவாடானையில கவுன்சில். எட்டு சீட் நம்ம கேட்க போறோம். நாலு சீட்டு தருவாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா எட்டு சீட்டுன்னா நீங்க குறைஞ்சது, நான் பஞ்சாயத்துல சொல்லல, கவுன்சில் மூணு பஞ்சாயத்து சேர்ந்தது ஒண்ணு. இதுல ஒரு இருநூறு ஓட்டு இருக்கணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, திமுக வாங்குற ஓட்டு ஏடிஎம்கே வாங்குற ஓட்டுலையும் தோக்கிற ஜெயிக்கிற ஓட்டு ஊருக்குள்ளதான் வரும். ஊர்ல இருந்து ஒரே இருநூறு ஓட்டுக்குள்ளதான் இருக்கும். இந்த ஓட்டு நான் வச்சிருக்கேன்னு ப்ரூவ் பண்ணா, பன்னெண்டு கவுன்சில ப்ரூவ் பண்ணா திருவாடனையில இருபது கவுன்சிலுமே ப்ரூவ் பண்ண முடியும். பண்ணா நம்ம எட்டு சீட்டு கேட்டு நாலு சீட்டு வாங்கலாம். இதுவரை இந்த இந்த ஒன்றியத்துக்குள்ள இந்த கட்சிக்காக உழைச்ச கஷ்டப்பட்ட இந்த கட்சியோட பொறுப்பாளர் நாலு பேருக்கு சீட்டை வாங்கி கொடுக்கணும். நாலு சீட்டு ஒரு அவங்கவுங்க பஞ்சாயத்து பிரசிடண்ட்டுக்கு அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் வேணாலும் எப்படி வேணாலும் நின்னுக்கலாம். அது வார்டு கவுன்சில் கிளை செயலாளருக்குள்ள வார்டு இன்ட்டு ஆறுன்னு வைங்க. மூணு மூணு வார்டு உள்ளது ஒரு பஞ்சாயத்து, ஆறு வார்டு உள்ளது ஒரு பஞ்சாயத்து, ஒன்பது வார்டு உள்ளது ஒரு பஞ்சாயத்து, பன்னெண்டு வார்டு உள்ளது பஞ்சாயத்து, பதினஞ்சு வார்டு உள்ளது ஒரு பஞ்சாயத்து. இப்படி தான் வரும். மூணு மூணா தான் வரும். பதினாலு எங்கேயும் இருக்காது.